அந்த ஐந்து பேரில் நடுவில் இருந்தவன் அவர்களை நேரடியாக பார்த்து கேட்டான், யாரா நீங்களா? ஹெர்பலிஸ்ட் சொசைட்டிக்கு சொந்தமான இடத்துக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க? இது தடை செய்யப்பட்ட பகுதின்னு உங்களுக்கு தெரியாதா? முதல்ல இந்த இடத்தை விட்டு வெளியே போங்க. ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியைச் சேர்ந்த ஒருவன் வந்தவர்களை மிரட்டினான். ஆனால் வந்த அந்த ஐந்து பேரும் ஆடாமல் அசையாமல் அதே இடத்தில் நிற்க, நான் சொல்றது உங்க காதுல விழலையா? ஆல்ரெடி உங்களை வார்ன் பண்ணியாச்சு. இதுக்கு மேல உங்களை அடிச்சு துரத்துறத தவிர வேற வழி இல்லை. சொன்னபடி ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியைச் சேர்ந்த அந்த ஆண்கள் கூட்டம் வேகமாக சென்று அந்த ஐந்து பேருக்கு முன்னால் நின்றார்கள். நான் மறுபடியும் கேட்கிறேன், இவங்க தான் சந்தனா, ஹரிஷ் அப்புறம் அக்ஷரா உமாநாத்தா? இதே கேள்வியை மூணாவது தடவை கேட்கறது எனக்கு பிடிக்காது. உங்களுக்கு உயிர் வாழணும்னு ஆசை இருந்தா ஒழுங்கா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அந்த ஐந்து பேரில் ஒருவன் மீண்டும் கேட்டான், இவங்க யாரா இருந்தா உங்களுக்கு என்ன? முதல்ல உங்க கேள்விக்கு நாங்க எதுக்கு பதில் சொல்லணும்? அது சரி, இப்ப அவங்க தானே சொன்னா என்ன பண்ண போறீங்க? உங்களால முடிஞ்சா எங்களை தாண்டி அவங்களை கூட்டிட்டு போங்க பார்க்கலாம். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியை சேர்ந்த இளைஞன் அவர்களை கேலி செய்தான். சரி, அதான் உங்க விருப்பம்னா அதை நிறைவேற்றி கொடுக்கறதுல எங்களுக்கு சந்தோஷம்தான். ஐந்து பேரில் நடுவில் நின்றவன் தன் இருபுறமும் நின்றவர்களை பார்த்து சைகை செய்தான். உடனே அவர்கள் நான்கு பேரும் ஒரு அம்பு போல எதிரில் நின்றவர்களின் மீது பாய்ந்தனர். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியைச் சேர்ந்த அனைவருக்கும் தற்காப்பு கலைகளை பற்றி கொஞ்சமாவது அடிப்படை தெரிந்திருக்க வேண்டும். அதனால் அங்கிருந்த எல்லோருமே ஓரளவுக்கு சண்டை போட தெரிந்தவர்கள்தான். ஆனாலும் தங்களை தாக்கிய எதிரிகளின் பலத்திற்கு முன்னால் அவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. அந்த காட்சியை பார்க்க கொடூரமான நான்கு புலிகளின் இடையில் மாட்டிக்கொண்ட ஆட்டு மந்தை கூட்டம் போல இருந்தது. அவர்களுடைய ஒவ்வொரு அடியும் இடி போல இருக்க ஐந்து நிமிடத்தில் அங்கிருந்த ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியைச் சேர்ந்த ஆண்கள் எல்லோரும் சுருண்டு விழுந்தார்கள். அந்த நேரத்தில் சந்தனா மற்றும் அக்ஷரா இருவருமே ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்ததால் நல்ல வேளையாக அவர்களை சுற்றி நடந்த இரத்த களரி காட்சிகளை அவர்கள் பார்க்கவில்லை. சண்டை முடிந்த பிறகு அந்த தலைவன் போல் இருந்தவன் இரண்டு பெண்களையும் உற்று பார்த்து அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்துவது போல தலையசைத்தான். உடனே அவர்களில் இரண்டு பேர் முன்னால் வந்து அக்ஷராவையும் சந்தனாவையும் தங்கள் தோளில் தூக்கி போட்டுக்கொள்ள ஐந்து பேரும் அங்கிருந்து வெளியேறினார்கள். அவர்கள் அந்த காட்டை கடப்பதற்கு முன்பாகவே ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியின் அந்த ரகசிய இடத்தில் ஒரு வெடிகுண்டின் சத்தம் கேட்க அந்த கட்டிடம் அப்படியே இடிந்து விழுந்து தீப்பற்றி எரியத் தொடங்கியது. மறுபக்கம் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் நாதன் தன் ஆபீஸ் ரூமில் அமர்ந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட தகவல்களை பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு முன்னால் சத்தியன் டென்ஷனுடன் முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருந்தான். ரெண்டு நாளைக்குள்ள சென்னையில மூணு இடத்துல அட்டாக்கா? இங்க என்ன நடக்குது சத்தியன்? நாதன் தலையை உயர்த்தி தீவிரமான குரலில் கேட்டார். அது மட்டும் இல்ல, அட்டாக் பண்ணதோட நிக்காம ரெண்டு பில்டிங்கை தீ அப்புறம் பாம் வச்சு எரிச்சிருக்காங்க. அதுக்குள்ள இருந்த எல்லாரும் என்ன ஆனாங்கன்னே தெரியல.
ஒருவேளை உள்ள மாட்டி இறந்து போயிட்டாங்களோன்னு பயமா இருக்கு. சத்யன் பெரும் மூச்சுடன் தலையை ஆட்டினான். இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ஒருத்தரால எப்படி இவ்வளோ கொடூரமா நடந்துக்க முடியும்? நாதன் நம்ப முடியாத திகைப்புடன் கேட்க சத்யனால் அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று நாதன் கேட்க ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த சத்யன், அதை பத்தி இன்னும் கண்டுபிடிக்க முடியல. போலீஸும் ரொம்ப தீவிரமா தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா சம்பவ இடத்துல எல்லாமே எரிஞ்சு போயிட்டதுனால அவங்களுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. எதை அடிப்படையா வச்சு விசாரிக்கிறதுன்னு தெரியாம அவங்களும் திணறிக்கிட்டு தான் இருக்காங்க என்றான். அவன் சொன்னதை உள்வாங்கியபடி கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்த நாதன், அப்புறம் ஹரிஷை பத்தி ஏதாவது நியூஸ் இருக்கா என கேட்க, ஹரிஷை பத்தி விசாரிக்கிறதுக்காக நான் அனுப்புன ஆளுங்க எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க தேட ஆரம்பிக்கும் போது ஹரிஷ் மும்பையில இருந்த மாதிரி இருக்கு. ஆனா கொஞ்ச நாள்லயே அவன் தமிழ்நாட்டில் இருக்கிற சிவகங்கைக்கு வந்திருக்கான். அங்க அவன் அப்பாவோட ஃப்ரெண்டு மணிவேல்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு ஹரிஷை கிட்டத்தட்ட தன்னோட வளர்ப்பு மகனா தத்தெடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, the famous business man Ganapathi Nambiar குடும்பத்திலையும் அவனுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கிறதா கேள்விப்பட்டேன். சத்யன் சுருக்கமாக விளக்கினான். சிவகங்கை? ஹரிஷ் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அப்படி அங்க என்ன இருக்கு? நாதன் ஆச்சரியத்துடன் கேட்டார். இன்னும் அந்த ஊர் நம்மளோட எந்த அமைப்போட கண்ட்ரோலுக்கும் வரல. ஆனா பரம்பரையா பணம் இருக்கிற சில பெரிய குடும்பங்கள் இருக்காங்க. அதுலயும் முக்கியமா மூணு குடும்பங்கள் அங்க பவர்ஃபுல்லா இருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க மூணு பேர்கிட்டையும் ஹரிஷுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. அதனால அங்க இருக்கிற வரைக்கும் நம்ம ஆளுங்களால ஹரிஷை தொடக்கூட முடியாது. சத்யன் உள்ள நிலைமையை கூறினான். அப்படியா? அப்படின்னா ஹரிஷ் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அவன் அந்த ஊர்ல இருந்து வெளியே வந்த உடனே நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருங்க. நான் அவன்கிட்ட கேசவனை பத்தி விசாரிக்கணும். சொன்னபடி நாதன் கையில் இருந்த ஃபைலை டேபிளின் மீது எறிந்தார். அவருடைய குரலில் கோபம் நிரம்பியிருந்தது. இதற்கிடையில் ரேடியன்ஸின் ஹெட் ஆபீஸில் உள்ளே உள்ள ஒரு ரூமில் ஜீவா படுக்க வைக்கப்பட்டிருந்தான். திவ்யா ஹரிஷுக்கு போன் செய்து ஹாஸ்பிட்டலில் இருப்பது ஜீவாவுக்கு சேஃப்டி இல்லை என்பதால் தங்களை ஒரு பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்குமாறு கேட்டாள். உடனே ஹரிஷ் அவர்களை இங்கே கொண்டு வந்து தங்க வைக்கச் சொல்லி ஸ்ரீதருக்கு உத்தரவிட்டிருந்தார். ஜீவாவின் அருகில் உட்கார்ந்திருந்த திவ்யா கவலையுடன் அவனையே பார்த்து கொண்டிருக்க திடீரென ஜீவா கண் விழித்தான். அதை பார்த்ததும் திவ்யாவின் முகம் பரவசமாக, அதே நேரத்தில் திவ்யாவை பார்த்த ஜீவாவின் முகத்திலும் ஒரு சந்தோஷம் தெரிந்தது. ஜீவா, ஒரு வழியா நீங்க கண்ணு முழிச்சிட்டீங்களா? கண் கலங்கியபடி கேட்ட திவ்யா அவனுடைய மார்பில் சாய்ந்து தலையை புதைத்தாள். திவ்யா, நிஜமாவே இது நீதானா? நான் எதுவும் கனவெல்லாம் காணலையே. ஜீவா திவ்யாவை திருப்பி அணைக்க ஆசைப்பட்டான். ஆனால் அவன் கையை லேசாக அசைத்த போது அவன் முழு உடம்பிலும் வலி பரவியது உணர்ந்தவன் அந்த வலி தாங்க முடியாமல் முகத்தை சுளித்தான். ஆமா ஜீவா, நானே தான். நீங்க கண்ணை திறக்கிற வரைக்கும் என் உயிர் என்கிட்ட இல்லை. சொன்னபடி திவ்யா அழ ஜீவா அவளுடைய தலையை தடவி கொடுத்தான். ஜீவாவை எப்படியாவது காப்பாற்றுவேன் என்று ஹரிஷ் உறுதி அளித்திருந்தாலும் திவ்யாவிற்கு உள்ளுக்குள் பயமாகத்தான் இருந்தது. தங்களுடைய வீட்டிலிருந்து தப்பித்து வந்து தியான மீடியாவில் ஒளிந்து கொண்டிருந்த நாட்கள் ஒவ்வொன்றும் அவளுக்கு நரகம் போலத்தான் சென்றது. திவ்யா, அழுதது போதும், இனி எனக்கு ஒண்ணுமே ஆகாது, நான் நல்லா இருக்கேன். அவளுடைய தலையை தடவி ஆறுதல் சொன்ன ஜீவா அந்த அறையை சுற்றிலும் கண்களை ஓட்டினான். வித்தியாசமான தோற்றத்தில் இருந்த அந்த ரூமை பார்த்ததும் அவனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. திவ்யா, நம்ம எங்க இருக்கோம்? இதை பார்த்தா ஹாஸ்பிட்டல் மாதிரியும் இல்லை, நம்ம வீடு மாதிரியும் இல்லையே, இது என்ன இடம்? நம்ம இங்க எப்படி வந்தோம் என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டவனுக்கு கடைசியாக யூனியனின் ரேணுபிரியா அவனை அடைத்து வைத்து சித்திரவதை செய்தது நினைவுக்கு வந்தது. நம்ம வீட்டில இருந்து நான் தப்பிச்சு வெளியே வந்த உடனே எனக்கு எங்க போறதுன்னு தெரியல, ஹரிஷை எப்படி காண்டாக்ட் பண்றதுன்னு புரியல. அப்புறம் நேரா தியானா மீடியாவுக்கு போய் ஹரிஷோட அசிஸ்டன்ட் நிக்கிதா மூலமா தான் ஹரிஷ் கூட கடைசியில பேச முடிஞ்சது. உங்களை பத்தி சொன்ன உடனே அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அடுத்த கொஞ்சம் மணி நேரங்கள்லயே உங்களையும் நம்ம ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன காயம்தான், அவங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நீங்க மட்டும்தான் கண்ணு முழிக்காம மயக்கத்திலேயே இருந்தீங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஹாஸ்பிட்டல்ல இருக்கவும் பயமா இருந்துச்சு. மறுபடியும் ஹரிஷ் கிட்ட தான் ஹெல்ப் கேட்டேன். அப்புறம் அவர் தான் ஆளுங்களை அனுப்பி இங்க கூட்டிட்டு வந்து தங்க வச்சிருக்காரு. இது என்ன இடம்லாம் எனக்கு தெரியல. ஆனா இந்த பில்டிங்குள்ள ரேடியன்ஸோட சிம்பல் இருக்கிறத பார்த்தேன். திவ்யா சுருக்கமாக அந்த இரண்டு நாட்களில் நடந்ததை சொன்னாள். அப்போ தாத்தா? ஜீவா அவசரமாக கேட்க, கவலைப்படாதீங்க ஜீவா, ஹரீஷ் தாத்தாவையும் இங்கேயே கூட்டிட்டு வர ஏற்பாடு பண்ணிட்டாரு. கோமாவில் இருக்கிற அவரையும் இங்கதான் தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. திவ்யா அவனை அமைதிப்படுத்தினாள். அப்போதுதான் கடைசியாக திவ்யா சொன்னது நினைவுக்கு வர, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? ரேடியன்ஸோட சிம்பலை பார்த்தேன்னு தானே? யூனியனை சேர்ந்தவங்க என்னை கடத்தி கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்கும் போது ரேணுபிரியாவும் அவளோட ஆளுங்களும் இந்த அமைப்பை பத்தி பேசிக்கிட்டதை நான் கேட்டேன். தொடங்கின கொஞ்ச நாள்லயே ரொம்ப சக்தி வாய்ந்ததா உருவாயிட்டு வருதுன்னு சொல்லிக்கிட்டாங்க. அப்படி பார்த்தா நம்ம ஹரீஷுக்கும் ரேடியன்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த நேரத்திலும் ஜீவாவின் மூளை சரியாக வேலை செய்தது. அப்போது அந்த ரூமின் கதவு திறக்கப்பட ஸ்ரீதர் உள்ளே வந்தான். ஜீவாவை பார்த்தவுடன் மெதுவாக தலையை சாய்த்து வணங்கிய அவன், நீங்க கண்ணு முழிச்சதுல ரொம்ப சந்தோஷம் ஜீவா சார். என்னோட பேரு ஸ்ரீதர், நான் ரேடியன்ஸை சேர்ந்தவன். ஹரீஷ் சார் உங்களை நல்லா பார்த்துக்க சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அப்புறம் இங்க உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு நான் உறுதி கொடுக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் இங்க ரொம்ப நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கலாம் என்று பணிவுடன் கூற, ரொம்ப thanks. Jeeva புரிந்து கொண்டு தலையசைத்தான். ஹரீஷ் விஷயத்தை பொறுத்தவரை அவனுக்கு இன்னமும் கொஞ்சம் குழப்பமாகத்தான் இருந்தது. ஹரீஷ் மெரியட்ஸ் அமைப்பில் தான் இருந்தான். எப்போ ரேடியன்ஸ்ல ஜாயின் பண்ணா?
என்று அவனுக்குள் யோசனை ஓடியது. உங்களுக்கு என்ன தேவைனாலும் எங்களை கூப்பிடலாம், எங்களால் முடிஞ்சதை கண்டிப்பா நாங்க செய்வோம் ஸ்ரீதர் மறுபடியும் சொல்ல, மெதுவாக அவனை பார்த்து சம்மதமாகச் சிரித்த ஜீவா, ஹரிஷ் இப்ப எங்க? அவனை நான் பார்க்கணுமே என கேட்டான். சாரி சார், அவர் இப்போ சென்னையில் இல்லை, வெளியூர்ல இருக்காரு. கூடிய சீக்கிரம் உங்களை பார்க்க வருவார்னு தான் நினைக்கிறேன் என்றான் ஸ்ரீதர். மறுபக்கம் மணிவேலின் வீட்டில் ஹரிஷ் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நதியா திணறிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் அவர்கள் இருவரின் போனும் ஒரே நேரத்தில் அடித்தது. ஒரு நிமிஷம் ஹரிஷிடம் சொல்லிவிட்டு நதியா போனை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கொஞ்சம் விலகிச் சென்றாள். ஹரிஷும் ரிங் அடித்துக் கொண்டிருந்த தன்னுடைய போனை பார்க்க டிஸ்பிளேவில் ஸ்ரீதரின் நம்பர் மின்னியது. என்னாச்சு ஸ்ரீதர்? ஜீவாவுக்கு எதுவும் இல்லையே, நல்லா இருக்கான் தானே? எடுத்தவுடன் ஹரிஷ் பதட்டத்துடன் கேட்க, நல்ல விஷயம்தான் மாஸ்டர், ஜீவா சார் கண்ணு முழிச்சிட்டாரு, இப்பதான் அவரை பார்த்துட்டு வரேன். திவ்யா மேடம் கூட பேசிட்டு இருக்காரு. அவரோட நினைவுகள் எல்லாமே நல்லா இருக்கு, இனி எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நினைக்கிறேன் ஸ்ரீதர் உற்சாகமாக கூற, என்ன ஜீவா கண்ணு முழிச்சிட்டானா? போன் அவன்கிட்ட கொடு ஹரிஷ் ஆர்வத்துடன் சொன்னான். அவருடைய குரலில் சந்தோஷம் தெரிந்தது. ஹரிஷ், நீ எங்க இருக்க? எனக்கு உன்னை உடனே பார்க்கணும். ஜீவாவின் குரல் கேட்டதும் ஹரிஷுக்கு லேசாக கண் கலங்கியது. தன்னை சமாளித்துக் கொண்டவன், நான் இப்போ சென்னையில இல்லை ஜீவா, நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா உன்னை பார்க்க வரேன். அப்புறம் சாரி, என்னால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம். நான் உன் ஃப்ரெண்டா இல்லைன்னா ரேணுபிரியா உன்னை இப்படிலாம் டார்ச்சர் பண்ணியிருக்க மாட்டால என்று வருத்தத்துடன் கூறினான். நீ எதுக்காக சாரி கேட்குற ஹரிஷ்? நாம் ரெண்டு பேரும் நண்பர்கள் தானே. அதுவும் இல்லாம நீ இவ்வளோ கவலைப்படுற அளவுக்கு இப்போ எனக்கு என்னாச்சு? நான் நல்லா தானே இருக்கேன். ஜீவா பதிலுக்கு ஹரிஷை சமாதானப்படுத்தினான். உனக்காக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிற இடத்துல நீங்க பத்திரமா இருக்கலாம். உடம்பு முழுசா குணமாற வரைக்கும் நீ எங்கேயும் போக வேண்டாம். உனக்கு ஏதாவது வேணும்னா நீ என்கிட்ட சொல்லு. இங்க வேலை முடிஞ்ச உடனே நேரா உன்னை பார்க்க தான் வருவேன். இன்னும் ஜீவாவை வந்து பார்க்க முடியவில்லை என்ற குற்ற உணர்ச்சி ஹரிஷின் குரலில் தெரிந்தது. என்னை பத்தி நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத ஹரிஷ். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. நான் இங்க நல்லா சாப்பிட்டு என் உடம்ப தேத்துறேன். ஸோ மெதுவா உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா. இங்க எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜீவா சிரித்தபடி கூற ஹரிஷுக்கு நிம்மதியாக இருந்தது. போனை வைப்பதற்கு முன்னால் இரண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டு இருந்தார்கள். ஹரிஷ் பேசி முடித்து போனை வைக்க அப்போது நதியா சோகமான முகத்துடன் திரும்பி வந்தாள். அவளுடைய கண்கள் கலங்கியிருக்க அவளால் ஹரிஷை நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. என்ன நடந்துச்சு? ஏதாவது பிரச்சனையா? ஏதோ நடந்திருக்கிறது என்பதை அவளுடைய முகத்திலிருந்தே யூகித்த ஹரிஷ் கேட்டான். என்கிட்ட ரெண்டு கெட்ட நியூஸ் இருக்கு. எதை முதல்ல கேட்கணும்னு நினைக்கிற? நதியா பெருமூச்சு விட்டபடி கேட்டாள். நான் அதுல ஏதாவது ஒன்னை செலக்ட் பண்றதுனால நடந்த விஷயம் மாறப்போகுதான்னு கேட்ட ஹரிஷ் முகத்தை சுருக்கியபடி அவளை பார்த்தான். கொஞ்ச நேரம் பேச முடியாமல் திணறிய நதியா ஒரு நீண்ட பெருமூச்சை எடுத்துவிட்டு, இது ரெண்டுமே சென்னையில தான் நடந்திருக்கு. மொத விஷயம், ஏஜே ஃபேமிலியை ஏதோ முகம் தெரியாத மர்ம நபர்கள் தாக்கி அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மொத்த வீடும் தீ வச்சு எரிக்கப்பட்டிருக்கு. உள்ள இருந்த ஆளுங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியல. அநேகமா உள்ளேயே மாட்டி இறந்திருக்கலான்னு சொல்றாங்க. இது வரைக்கும் உறுதியா எந்த தடயமும் கிடைக்கல என்றவள் ஒரு கணம் நிறுத்திவிட்டு, ரெண்டாவது நியூஸ், சந்தனாவையும் அக்ஷராவையும் அடைச்சு வச்சிருந்த ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியோட சீக்ரெட் பிளேஸை அதே மாதிரி மர்ம எதிரிகள் தாக்கி உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அங்கிருந்த எங்களோட ஆளுங்க எல்லாரும் இறந்து கிடக்குறாங்க. அதோட நாங்க ரகசியமா வச்ச சிசிடிவி கேமரால சந்தனாவையும் அக்ஷராவையும் அவங்க கொண்டு போறது பதிவாயிருக்கு என்று ஒரு வழியாக திக்கி திணறி சொல்லி முடித்தாள். இதை சொல்லும்போது அவளுடைய முகம் பயத்தில் வெளிரி இருந்தது. அவள் சொல்லி முடித்ததும் இந்த இடமே பேர் அமைதியில் மூழ்க ஹரிஷின் உடலில் இருந்து ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் வெளிப்பட்டது. இதை பார்த்ததும் நதியாவின் உடல் அவளையும் மீறி நடுங்கியது. இதற்கும் அவள் இதை போன்ற சக்திகளையெல்லாம் பார்த்து பழகியவள்தான். திடீரென ஹரிஷ் முன்னால் இருந்த டீப்பாயின் மீது ஓங்கி குத்த அந்த கெட்டியான கண்ணாடி டீப்பாய் சில்லு சில்லாய் சிதறியது. அந்த நேரத்தில் ஹரிஷை பார்க்க மனித உருவில் இருக்கும் ஒரு கொடூரமான மிருகம் அதன் சீற்றத்தை அடக்க முடியாமல் உருமிக் கொண்டிருந்ததை போல இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.